ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி நல்லா பஞ்சு போல் டேஸ்டான ஈஸியாக செய்யக்கூடிய கேரளா ஸ்டைல் கலத்தாப்பம் recipe தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இது சொல சொலையாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், தேன் கூடு மாதிரி. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ அதை செய்கிறதுக்கு இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். தண்ணி விட்டு நல்லா ஒரு மூணு டைம் போல் நல்லா கழுவிட்டு தண்ணி விட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் போல் நல்லா ஊறி வரட்டும். அரிசி எந்த அளவுக்கு ஊறி வருதோ அந்த அளவுக்கு தான் நம்ம செய்கிற recipe நல்லா சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள், இப்போ அஞ்சு மணி நேரம் போல் நல்லா ஊறி வந்துடுச்சு. இது எப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடயே ஒரு கால் கப் அளவுக்கு சாதம் சேர்த்துக்கலாம். வாசனைக்கு மூணு போல் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கப் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மாவாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மாவாக அரைச்சி எடுத்துக்கோங்க, தண்ணியாக இருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா வெல்லம் கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி நல்லா தண்ணி கொதிக்கணும். அந்த அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ அந்த வெள்ளை கரைசலை நம்ம வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா சூடாக சேர்த்துக்கோங்க. உடனே நல்லா கலந்து விட்டுடுங்க. ஏன்னா மாவு கட்டிப்படும் சூடாக சேர்க்கறதுனால நல்லா கலந்து விட்டுடுங்க. பாருங்கள், மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். மொத்தத்துக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு ஆப்பச்சோடா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க, மாவு ஊறட்டும். இப்போ ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. நெய் நல்லா காஞ்சதும் கட் பண்ணின தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். தேங்காய் பார்த்திங்கன்னா பொன்னிறமாக சிவந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா சிவந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை சேர்த்துக்கலாம். அடுப்பு தீயை குறைக்காதீங்க. இப்போ மாவு சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே அடுப்பு தீயை குறைக்காமல் இருங்க. இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அப்படியே நம்ம அடுப்பு தீயை நல்லா சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு கேஸ் கட் விசில் இல்லாமல் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா ஆறின பிறகு இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சுட்டு சுற்றி எடுத்து விட்டுக்குங்க. ஆறாமல் எடுத்திங்கன்னா அங்கங்கே உடஞ்சி வரும். ஆனால் நல்லா ஆற வச்சுட்டு எடுத்துக்கோங்க, அப்படியே வந்துடும். இப்போ கேக் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக வந்திருக்குன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப் சாப்பிட்றதுக்கு அதை விட ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டுகளை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.